தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டிருந்தா ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இப்ப சமீபத்துல சென்னையில ஒரு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில ஒரு மாணவி வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா அங்க மாணவர்கள் SFI அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து காவல்துறையினோடு போராட்டம் நடத்தினார்கள், காவலர்களை தாக்கினார்கள் என்ற செய்திகள் தான் வருதே தவிர உண்மையான விடயம் என்னங்கிறது நம்ம யாருக்குமே தெரியறதில்லை. இப்ப Tamil Nadu ல வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கான்னு கேட்டா இல்ல. இப்ப ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்ப அந்த மாணவிக்கு நீதி கேட்டு போராடிய மாணவர்களை வந்து காவல்துறையினர் தாக்குறாங்க. கிட்டத்தட்ட அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி இரவு நடந்த ஒரு சம்பவம், 16ஆம் தேதின்னு வச்சுக்கலாம், மறுநாள் காலை 16 அன்று நடந்த சம்பவம் இன்று வரை அந்த குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கப்படலை, அவர்கள் மீது வழக்கு பதியப்படலை. அது மட்டும் இல்லாம காவல்துறையினர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அந்த கல்லூரியினுடைய தாளாளர்கள் என்ன பண்றாருன்னா, உடனடியாக அந்த மாணவிக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா உடனே அவர் கையில டிசியை கொடுத்து உனக்கும் இந்த கல்லூரிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கல்லூரியை விட்டு வெளியில அனுப்புறாரு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியாக போராடுறாங்க, அந்த மாணவிக்கு நீதி வேணும்னு கேட்கறாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே அந்த கல்லூரியினுடைய தாளாளர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஒரு மாணவி தப்பு பண்ணிட்டா, அவ வெளியில போறா, திரும்ப வரும்போது கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கா, அவருடைய ரத்த காயங்களோட வரா, ரத்தம் சொட்டுது. அவள் வரும்போது சக மாணவிகள் பார்த்து பயப்படுறாங்க, அதிர்ச்சி அடைகிறாங்க. போயிட்டு கல்லூரியினுடைய நிர்வாகத்துக்கிட்ட சொல்றாங்க. அந்த நிர்வாகம் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு பெற்றவர்கள் தன்னுடைய குழந்தைகளை ஒரு கல்லூரியில சேர்க்கிறாங்கன்னா ஒரு தாய் தந்தை அப்படின்னு அந்த இருக்கலாம் ஸ்தானத்துக்குலாம் முன்னாடி குருன்னு சொல்றோம். அப்படிப்பட்ட ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா உடனடியாக என்ன பண்ணிருக்கணும்னா காவல்துறைக்கு அழைத்து இந்த மாதிரி நடந்திருக்கு, உடனடியாக விசாரணை பண்ணுங்க, அதை இந்த மாணவிக்கு இவ்வளவு பெரிய ஒரு இன்னல் நடந்திருக்கு, இதை விசாரிங்க, அவருக்கு உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா நீங்க டிசியை கொடுக்குறீங்கன்னா அந்த மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஏற்று குற்றவாளியாக அந்த கல்லூரியினுடைய தாளாளரை வந்து நீங்க போடணும்னு பேசுறாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கா? இப்ப ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாதிக்கப்பட்ட போது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இப்போது மீண்டும் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா. இப்ப இந்த மாணவிக்கு ஆதரவாக போராடக்கூடிய மாணவர்களை வந்து காவல்துறையை அழித்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஆனா ஏன் நான் சொல்றேன்னா Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றேன்ல. இப்ப கடந்த ஒரு மாதத்துல நீங்க பாத்துங்க, கடந்த மாதம் பிப்ரவரி 25 தொடங்கி இப்ப மார்ச் 23 வரைக்கும் நடந்த ஒரு சம்பவங்களை நான் உங்களுக்கு லிஸ்ட் போடுறேன். பிப்ரவரி 25 பாருங்க, மது போதை விவகாரத்தில் கூடங்குளத்துக்கு அருகே பார்த்திபன் கொலை. பிப்ரவரி 27 முன்விரோதத்தால் மணல்மேல்குடியில் சத்தியநாராயணன் கொலை. பிப்ரவரி 28 கடன் தொகையை வசூலிக்க சென்ற கும்பகோணம் சிவா கொலை. மார்ச் 3ஆம் தேதி தூத்துக்குடி அருகே 70 வயது சீதாலட்சுமி அவரின் மகன் ராமஜெயந்தி கொலை. அதே போல மார்ச் 5 மது போதை தகராறில் நெல்லையில் மகேந்திரன் கொலை. அதுக்கடுத்து அதே மார்ச் 5 முன் விரோதத்தால் பரமக்குடி அருகே ரவுடி உத்தரகுமார் கொலை. மார்ச் 6 விழுப்புரத்து அருகே லோகநாதன் கொலை. மார்ச் 7 மதுபோதை தகராறில் நாகர்கோவில் அருகே ரவுடி சீனிவாசன் கொலை. மார்ச் 8 சோளிங்கருக்கு அருகே முன் விரோதத்தால் ரவுடி சீனிவாசன் கொலை. மார்ச் 11 தஞ்சாவூர் அருகே ரவுடி குருந்தையன் கொலை. மார்ச் 11 காஞ்சிபுரம் அருகே ரவுடி வசூல் ராஜா கொலை. மார்ச் 11 மதுரையில் கமலேஷ் என்பவர் கொலை. மார்ச் 11 மதுபோதை தகராறில் திண்டுக்கல்லுக்கு அருகே சமையல் மாஸ்டர் பாலாஜி கொலை. மார்ச் 12 தொண்டிக்கு அருகே முத்துராஜா கொலை. மார்ச் 12 மதுரையில் ட்ரம்ஸ் இசைக்கலைஞர் அழகர்சாமி கொலை. மார்ச் 13 மதுபோதை தகராறில் கோவைக்கு அருகே சுரேஷ் கொலை. மார்ச் 14 போதை தகராறில் கன்னியாகுமரிக்கு அருகே ஹரிஹர சுதன் எரித்து கொலை. பாத்துங்க எவ்வளவு கொலைகள் நடந்துட்டு இருக்குன்னு. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அந்த ஐபிஎல் மேட்ச் வருது இல்ல, இந்த ஐபிஎல் மேட்சினுடைய டைம் டேபிள் படிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு பின்பாக பாருங்க, மார்ச் 15 திருமங்கலத்துக்கு அருகே விஏஓ முத்துப்பாண்டி கொலை. மார்ச் 15 திருச்சி அருகே சுரேஷ் என்பவர் கொலை. மார்ச் 15 கரூருக்கு அருகே ரவுடி சந்திரகுமார் கொலை. மார்ச் 15 ஆரணிக்கு அருகே ரவுடி விக்னேஷ் கொலை. மார்ச் 16 சென்னையில் ரவுடி அருண்குமார் படைப்பை சுரேஷ் கொலை. மார்ச் 16 முன்விரோத காரணமாக சிவகாசி அருகே சுரேஷ் என்பவர் கொலை. அதே மார்ச் 16 அயனாவரத்தைச் சேர்ந்த திமுகவினுடைய தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி கொலை. திமுகவினுடைய தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிக்கே இந்த நிலைமை, அது பாத்துங்க. அதற்கு பின்பாக மீண்டும் மார்ச் 16 மார்ச் 17 மதுபோதை தகராறில் ஈரோட்டுக்கு அருகே கணேசன் கொலை. மார்ச் 18 நெல்லைக்கு அருகே ஓய்வு பெற்ற எஸ்ஐ ஜாகிர் ஹுசைன் படுகொலை. இந்த ஜாகிர் ஹுசைன் யாருன்னு தெரியுமா? அந்த வக்பு சொத்துக்களை பாதுகாக்கணும்னு திருநெல்வேலியில பட்டப்பகல்ல அதிகாலை 6 மணிக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்ல, அவர்தான். அதற்கு பின்பாக மீண்டும் பாருங்க, மார்ச் 18 விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த காவலர் மலையரசன் எரித்து கொலை. ஒரு காவலருக்கே பாதுகாப்பு இல்லை, அப்படிப்பட்ட ஒரு மாடல் தான் திராவிட மாடல் ஆட்சி. அதற்கு பின்பாக வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மார்ச் 18 செல்லூரில் பாஜக பிரமுகர் கருப்பசாமி சந்தேக மரணம். மார்ச் 19 ஈரோட்டுக்கு அருகே ரவுடி ஜான் வெட்டி படுகொலை. மார்ச் 21 திருத்தணிக்கு அருகே இளைஞர் லோகேஷ் கொலை. மார்ச் 22 மதுரையில் ரவுடி கிளாமர் காளி கொலை. மார்ச் 23 மதுபோதை தகராறில் கோவைக்கு அருகே காளிமுத்து கொலை. இதெல்லாம் மார்ச் 23 வரைக்கும் தான். 24, 25 செய்திகளை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து 8 இடங்கள்ல செயின் பறிப்பு, அதற்கு பின்பாக என்கவுண்டரு, அதற்கு பின்பாக ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட செய்திகள் இப்பெல்லாம் வெளில வந்துட்டு இருக்குல்ல. இது எல்லாமே ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இதுல முக்கியமான விஷயம் சவுக்கு சங்கருடைய பிரச்சனை. இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இப்ப இந்த வீடியோ பேசி முடிச்சுட்டு வெளியில போனோம்னா செய்தித்தாளை எடுத்து பார்த்தோம்னா 2 கொலைன்னு வந்துருதுங்க. நான் என்ன பண்ணேன்? இப்படி Tamil Nadu இருந்தா நாளைக்கு இந்த ஆளும் அரசை எதிர்த்து, இந்த திமுக அரசை எதிர்த்து கனிம வள கொள்ளை நடக்குது, மணல் கொள்ளை நடக்குது, கஞ்சா விற்பனை நடக்குது, கள்ளச்சாராய விற்பனை நடக்குது, Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நம்ம பேசினோம்னா என்னுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம், உங்களுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம்? ஏற்கனவே நான் வந்து திமுக குண்டர்களால தாக்கப்பட்டிருக்கோம், அந்த செய்தி உங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப தொடர்ச்சியாக எத்தனை மரணங்களை நம்ம பார்க்கிறோம். கடந்த காலங்களில் ஜகபர் அலி புதுக்கோட்டையில படுகொலை செய்யப்படுறாரு, கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியவர். அதே போல ஜாகிர் ஹுசேன் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. தொடர்ச்சியாக 2 கல்லூரி மாணவர்கள் அதற்கு பின்பாக கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க.
எங்க போனாலும் Tamil Nadu ல தவறு நடக்குதுன்னு சொல்லி காவல் நிலையம் போய் நீங்க ஒரு புகாரை கொடுத்து திமுக அரசு சரியில்லை, இந்த தப்பை இவங்க பண்றாங்க, இங்க ரவுடிசம் நடக்குதுன்னு சொல்லிட்டீங்கன்னா வெட்டி படுகொலை செய்யப்படுறீங்கன்னா நாளை நானும் வெட்டி படுகொலை செய்யப்படலாம். ஆனால் என் உயிரைக்காக நான் பயந்து எந்த ஒரு இடத்துலையுமே ஆளும் அரசுக்கு எதிராகவோ இந்த திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகளையோ எந்த இடத்துலையுமே மறைத்து விட்டு அவர்களுக்கு முட்டு கொடுத்து அந்த வாங்கக்கூடிய 200 ரூபாய் சம்பளத்துக்கு ஊதுகுழல் ஊதக்கூடிய ஆள் நான் அல்ல. இங்கு தவறு நடந்தா தவறுன்னு பேசுவோம், தப்பு நடந்தா தப்புன்னு பேச போறோம். அதை நம்ம சொல்றது நம்மளுடைய ஜனநாயக கடமை. இந்த ஆட்சியும் அதிகாரமும் தமிழர்கள் கையில என்னைக்கு வருதோ அன்னைக்கு இந்த Tamil Nadu நல்லா இருக்கும் நாங்க சொல்றோம், நாங்க பேசுறோம். ஆனா என் வீட்டையே உங்களால பாதுகாக்க முடியல, நீங்க எப்படி நாட்டை பாதுகாப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே போல Tamil Nadu டை பாதுகாக்க முடியாத ஒரு முதல்வர் எதற்காக அந்த முதல்வர் பதவியில உட்கார்ந்துருக்காரு? இப்ப இதெல்லாம் நம்ம பேசுறதுனால நாளைக்கு என்ன நடக்க போகுது? ஒரு மாற்றமும் நடக்க போறது இல்லை. அப்ப யாரு திருந்தணும்னா, கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் வாக்குகளை விற்பனை செய்யக்கூடிய இந்த மக்கள் இருக்காங்களே, அவங்க பேசணுங்க. எவன் ஒருவனுடைய வீட்டையாவது நான் வந்து அடித்து உடைத்தேன்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? உங்க வீட்டினுடைய மதில் சுவர்களை நான் உடைத்தேன் என்றால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? உங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு புடி மண்ணை இல்ல ஒரு மூட்டையில நான் மண் அள்ளிட்டு போனேன்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? ஆனால் Tamil Nadu டினுடைய வளங்கள் ஆற்று மணல கடத்துறான். பாக்குறீங்களா? எத்தனை இடங்கள் ஆற்று மணல கடத்துறான்னு? மலைகளை வெட்டி ஏத்துறாங்க, கேரளாவுக்கு ஏத்துறான். என்னுடைய வீட்டு குப்பையை உங்க வீட்டுல நான் கொண்டு வந்து போட்டேன்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களா சொல்லுங்க? ஆனா கேரளாவில இருந்து கோழி கழிவுகளையும் மருத்துவ கழிவுகளையும் இன்னும் சொல்லணும்னா புற்றுநோய் கட்டிகளையும் கொண்டு வந்து இங்க கொட்டுறான். இதனால எத்தனை விதமான நோய்களுக்கு நம்ம உள்ளாக்கப்படுறோம் சொல்லுங்க? ஏற்கனவே கண்ணுக்கு தெரியாத கொரோனாங்கிற வைரஸால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டோம். இப்படி தொடர்ச்சியாக நடக்குது. கன்னியாகுமரியில இருந்து கனிம வளத்தை கொள்ளையெடுத்துட்டு போற அந்த லாரிகள், அந்த சுமை வந்து வாகனங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அதிவேகமாக போவதனால எத்தனை சாலை விபத்துகள் ஏற்படுகிறது. இருசக்கர வாகனத்தை செல்லக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக செய்திகளை, கன்னியாகுமரி மாவட்ட செய்திகளை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சாலை விபத்துகள், தொடர்ச்சியாக மரணங்கள், தொடர்ச்சியாக படுகொலைகள், தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள், தொடர்ச்சியாக மாணவிகளுக்கு பாலியல் தொல்லைகள், பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. என்னங்க நாட்டுல என்னங்க நடக்குது? அப்ப மக்கள் இங்க யாரும் போராடல. விவசாயிகள் போராடனா அது பரந்தூர் விவசாயிகள் போராடுனா அது பரந்தூர் விவசாயிகளுடைய போராட்டம். மேல்மா சிப்காட்டுல விவசாயி போராடினா அது மேல்மா சிப்காட்டு விவசாயிகளுடைய போராட்டம். கன்னியாகுமரியில ஒருத்தன் போராடினா அது கன்னியாகுமரி பிரச்சனை. ராமேஸ்வரத்துல மீனவன் போராடினா அது மீனவனுடைய பிரச்சனை. நாகப்பட்டினத்துல மீனவன் போராடினா அது மீனவனுடைய பிரச்சனை. இங்கு இஸ்லாமியருக்கு பிரச்சனை இஸ்லாமியர் போராடணும், பறையருக்கு பிரச்சனை பறையர் போராடணும், முதலியாருக்கு பிரச்சனைனா முதலியாருக்கு போராடணும், முத்தரையருக்கு பிரச்சனைனா முத்தரையர் போராடணும், வன்னியருக்கு பிரச்சனைனா வன்னியர் போராடணும், கிறிஸ்தவருக்கு பிரச்சனை கிறிஸ்தவர் போராடணும். எல்லாம் தனித்தனியா போராட்டம் பண்ணுவீங்க. அது அடையாள போராட்டமாக இருக்கும். தம்முடைய உரிமைக்காக இந்த நிலத்தை நீங்கள் மீட்க வேண்டும் என்று, இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை பாதுகாக்கணும், இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் திருந்த வேண்டும் என்று யாராவது ஒத்துமையா ஒன்னா போராடுறோமா? போராடலையே. நீங்க உண்மையாகவே விவசாயிகள் கைது செய்யப்படும் போது நம்ம என்ன பண்ணிருக்கணும்? சோறு திங்கிற ஒவ்வொருத்தரும் போராடி இருக்கணும். இதை பத்தி அரசியலாக பேசிருக்கணுங்க. அதை பத்தி பேசல. ஆனால் ஒரு சீரியல் நடிகையினுடைய ஒரு காணொலி வெளியாகுது. அந்த காணொலியை பார்த்து விட்டு அதற்கு கமெண்ட் பண்ணிட்டு நல்லவன் போல உட்காந்துட்டு எக்ஸல் அதை பதிவு போடுவது இதெல்லாம் எவ்வளவு பெரிய இழிவான செயல் சொல்லுங்க. ஒரு விவசாயியை கைது பண்றாங்க, அந்த விவசாயியை கைது பண்றான், இன்னைக்கு விவசாயி கைது பண்றான், நாளைக்கு நீ சோத்துக்கு என்ன பண்ணுவ? விவசாய நிலத்தை இன்னைக்கு அழிச்சிட்டான், நீ என்ன பண்ணுவ? மரங்களை வெட்டிட்டான், சுவாசிக்க காத்துக்கு எங்க போவ? குடிக்கிற நீருக்கு என்ன பண்ணுவ? இன்னைக்கு நீ பாட்டில் வாங்கி குடிக்கிற 10 ரூபா 20 ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கி குடிச்சிடுற. உன்னை போல ஒரு உயிரினம் தானே காக்கா, குருவி, சிட்டு, மைனா, நாய், நரியெல்லாம். அது என்ன பண்ணும்? செய்திகளை பார்க்கிறோம். வனத்துறை அதிகாரிகள் இத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு நீரை கொண்டு வந்து அந்த விலங்குகளுக்காக கொடுத்தார்கள், கோடை வெயிலுக்காக பேசுறோம். அந்த நீரை இன்னைக்கு இல்லாம பண்ணது யாரு? யாருங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களுக்கு நீரை வந்து ஆழ்துளை கிணறு மூலியமாக போர் போட்டு 1000 அடி 2000 அடி போட்டு நீரை விற்பனை பண்ணிடுறல. இந்த மரங்கள் என்ன பண்ணும்? இந்த மரங்கள் வந்து 1000 அடிக்கு கீழே போய் வேற பரப்பி அது வந்து வாழுமா? இன்னைக்கு மரங்கள் இறந்து போகும், நாளைக்கு நீங்கள் இறந்து போவீங்க. அப்ப என்னன்னா, எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் அதை பார்க்க மாட்டேன். அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி பாதிக்கப்பட்டா அவள் ஏதோ ஒரு மாணவி, ஏதோ ஒரு குடும்பத்தில் பிறந்தவள். ஆனா என் குடும்பத்தில் இருக்கக்கூடியவருக்கு பாதிக்கப்பட்டா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பாதிக்கப்பட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? போராடுவோம்ல. அப்ப அந்த மாணவி யாருங்க? நம்ம குடும்பத்தை சார்ந்த மாணவி தானே. தங்கை ஸ்ரீமதி இறந்து போகும்போது, தங்கை அனிதா இறந்து போகும்போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம வருத்தப்பட்டோம். என் தங்கை இறந்திருந்தா எப்படி இருக்கும், அதே போல எனக்கு வலிக்குதுன்னு இணையதளத்துல பதிவுகள் தானே போடுறோம். களத்துல இறங்கி எந்த இடத்துலையுமே நம்ம போராடலையே. எந்த இடத்துல நம்ம களத்துல இறங்கி போராடணும்? மாணவி ஸ்ரீமதிக்கு நம்ம நீதியை பெற்றுக் கொடுத்துட்டோமா? இல்ல அனிதாவுடைய மரணத்துக்கு நம்ம போராடி நீட்டை வந்து விளக்கிட்டோமா? இல்ல நீட் தேர்வை நான் வந்து ஆட்சிக்கு வந்தா ரத்து பண்ணுவேன்னு சொன்ன திமுக எதிர்த்து கேள்வி கேட்டுட்டோமா? எதுவுமே பண்ணலையே. அப்ப மனிதன் என்பவன் எப்படி இருக்கானா, இயந்திர வாழ்க்கைக்குள்ள நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, என்ன வேணா பேசிட்டு போன்னு இங்க உட்காந்துட்டு புரட்சி வெங்காயம்னு பேசிட்டு இருக்கிற நம்மள மாரி பைத்தியக்காரனா, உண்மையாவே நம்மள பைத்தியக்காரன் தான். ஏன்னா நம்ம வந்து உட்காந்து இங்க பேசுறோம்ல, இந்த மாதிரி பண்ணாதீங்கடா, அதை பண்ணாதீங்கடா, மண்ணை மீட்கணும்டா, கனிம வளத்தை காக்கணும், என்னைய பைத்தியக்காரன் சொல்லி 10 பேர் கமெண்ட் பண்ணுவான். இதுதானே இங்க நடக்குது. அப்ப அரசியல் பேசிட்டோம்னா அவன் வந்து தற்குறி அரசியல் பேசுறான், அவன் வந்து பழம் அரசியல் பேசுறான், இந்த மண்ணை காத்து என்ன பண்ண போறோம், மலையை காத்து என்ன பண்ண போறோம், மரத்தை காத்து என்ன பண்ண போறோம்? ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவனும் இந்த மண்ணையும் மலையும் காக்கணும்னு போராடிட்டு இருக்கிறான், எல்லாம் பேசுறான். ஆனா வீட்டுல உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு ஐபிஎல் பார்த்துக்கிட்டு அதுக்கு வந்து டோனி சிக்ஸ் அடிச்சாரு, டோனி ஸ்டெம்பிட் பண்ணாரு, விராட் கோலி ஜெயிச்சிருவாரு. சரி, விராட் கோலி ஜெயிச்சிட்டாரு. இப்போ நீ விராட் கோலி பார்க்கலையோ பார்க்கலையோ அவருக்கான சம்பளத்தை அவர் வாங்கிட்டு போறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மலைகளையும் மண்ணையும் அள்ளிட்டு போறானே, இது திரும்ப நீ மீட்டு கொண்டு வந்துட முடியுமா? அப்ப என்ன நடக்குதுன்னா, தமிழக மக்கள் திருந்தணும். இந்த மக்கள் திருந்தலைன்னா என்னை மாதிரி ஆட்களை பைத்தியக்காரனாகவும் இவன்லாம் வந்து பழம் அப்படின்னு பேசிக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு அவன் அவன் எவ்வளவு நெருக்கடியில வாழ்ந்துட்டு இருக்கான். இதே போல ஆளும் அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசுவதனால எந்த அளவுக்கு நாங்கள் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்படுறோம், எந்த அளவுக்கு நாங்கள் வந்து நெருக்கடியான சூழல்ல வாழ்றோம்னு யாருக்காவது தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. என்ன வீடியோ போடுறோம், பேசுறோம், ஏதோ திமுக எதிர்த்து பேசிட்டான், ஏதோ அதை எதிர்த்து பேசிட்டான் அப்படின்னு. எங்களுடைய ஒவ்வொரு நாளையும் நாங்கள் கடப்பது இந்த திமுகனுடைய ஆட்சியில அவ்வளவு பயமா இருக்கு. ஏன்னா யாருமே இங்க எதிர்த்து கேள்வி கேட்டுட்டோம்னா உயிரோட இருக்க முடியறதில்லை. இப்ப நான் இங்கேருந்து இந்த காணொலியை பதிவு பண்ணி முடிச்சுட்டு நான் போறேன், இதை அப்லோட் பண்றதுக்குள்ள என் உயிர் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தானே இந்த ஆட்சியில நடக்குது. இதை எதிர்த்து யாரை தான் பேச போறீங்க, யார் என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? இதெல்லாம் நீங்களா பார்த்து திருந்தாத வரைக்கும் ஒருபோதும் இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் திருத்தவே முடியாது. அதான் உண்மை. என்னைக்கு நீங்க 500 1000க்கு வாங்கிட்டு வாக்கு செலுத்துறதை விடுறீங்களோ அன்னைக்கு நீங்க ஆட்சியாளர்கள் எதிர்த்து கேள்வி கேட்கலாம். முதல்ல உங்கள் தொகுதியினுடைய வேட்பாளர் உங்களுக்கு ஒரு கட்சிக்கு நீங்க வாக்களிக்கிறீங்கன்னா அந்த கட்சி என்ன நமக்காக போராடி இருக்குன்னு பாருங்க. தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளும் கூட்டணிக்காக போறாங்களே, ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுது?
இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான பிரச்சனை என்றால் போராட்டம் பண்றான். மீனவர்கள் பாதிக்கப்பட்டா போராட்டம், பஞ்சமி நிலமா அதை மீடு, சாதி வரி கணக்கெடுப்பா அதை நடத்து, மலையை வெட்டாத, மண் அல்லாதன்னு போராட்டம் பண்ணுது. எந்த கட்சி போராட்டம் பண்ணுது? களத்துல இறங்கி நின்று நீ எவ்வளவு சீட்டு கொடுப்ப, நீ எவ்வளவு நோட்டு கொடுப்ப, இதுதானே பேசிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மண்ணையும் மக்களையும் இந்த இனத்தையும் மொழியும் நேசிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நீங்க புறக்கணிக்கிறீங்க. அவர்கள் பேசுவதை நீங்க கவனிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? சீமான் அவர்கள் என்ன பேசுறாரு? இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை பேசி, எந்த அரசியல் கட்சி தலைவங்க மேடையில ஏறி நான் வந்து ஜெயிச்சா உனக்கு வந்து லேப்டாப் தருவேன், ஃபேன் தருவேன், மிக்சி தருவேன், இதெல்லாம் பேசாம மலையை காக்கணும், மண்ணை காக்கணும், மரத்தை காக்கணும், இனத்தை காக்கணும் எவங்க பேசுறான்? எந்த அரசியல் தலைவன் பேசுறான்? அண்ணன் சீமானை தவிர்த்து சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை புறக்கணித்து விட்டு மற்ற கட்சிகளுக்கு 500 1000 வாக்குகளை நீங்கள் வந்து விட்டுவிட்டு பணத்தை வாங்கி கொண்டு வாக்குகளை விற்றால் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வாய்க்கரிசி போடக்கூட ஆள் இல்லாம போயிடும். தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.